Beela Rajesh I A S அவர்களை நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கோவிட் காலகட்டத்துல இவங்களை பத்தி தெரியாத ஆளே இருக்க முடியாது. அத்தனை ஹெல்த் செக்ரட்டரியாக பணியாற்றி மக்கள் மனதுல ஒரு பெரிய இடம் பிடித்தவர்கள் தான் beela rajesh அவர்கள். இவங்க நவம்பர் பிப்டீன்த் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல பிறந்திருக்கிறாங்க. September twenty four two thousand twenty ஃபைவ்ல உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க உயிரிழந்ததுக்கு காரணம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லப்படுது. அதுல அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூவும் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. அவங்களுக்கு பிரெயின் டியூமர் இருந்ததாக தான் அவங்களுடைய அவங்க இவ்வளவு சீக்கிரமா வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது இன்றைக்கு மக்கள் மனதிலையும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு இறந்து போறப்போ இப்போ தற்போது அவங்களுடைய வயது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஆறு வயது. அவங்களுடைய பணியே இன்னும் நிறைவடையாத போது இவ்வளவு சீக்கிரமா ஒரு நோயின் காரணமாக உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றது மக்கள் மனதுல இவ்வளோ ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு பணமும் ஒரு பிரச்சனை கிடையாது, ஹெல்த் இஷ்யூஸ் அவங்க, அது மட்டும் இல்லாம அவங்க அடிப்படையில ஒரு மருத்துவர், ஸோ மருத்துவராக இருக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயுமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நோய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுனால உயிரிழந்துட்டாங்க அப்படின்றது மக்கள் மனதுல ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. beela rajesh அவர்கள் யார்? லேட்டராக அவங்களுடைய பெயரை பீலா வெங்கடேசன் மாத்துனாங்க. இதுக்கு என்ன காரணம், பீலா ராஜேஷனுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். கோவிடை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு வந்து ஒரு மருத்துவர் வந்து ஹெல்த் செக்ரட்டரியா இருக்க இருந்தாங்க அப்படின்னா அது பெரிய அளவுல அவங்க பணியாற்றுவதற்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு தீர்மானிச்சு beela rajesh அவர்களை வந்து ஹெல்த் செக்ரட்டரியாக வந்து தீர்மானிச்சாங்க. அந்த வகையில இவங்க நைன்டீன் நைன்டி செவன்ல தான் இவங்க ஐஏஎஸ் ஆக பொறுப்பேற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல எம்பிபிஎஸும் படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடியவங்க தான் beela rajesh அவர்கள். இவங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை திருமணம் பண்றாங்க. ராஜேஷ் தாஸ் அப்படின்றவரை தான் வந்து திருமணம் பண்றாங்க. beela rajesh மற்றும் ராஜேஷ் தாஸ் அவங்க இருவருக்கும் இடையே வந்து டேர்ம் சரியில்லாததுனால அவங்க லீகலா செப்பரேட் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து அவங்க லீகலா தன்னுடைய பெயரை பீலா வெங்கடேஷ் அப்படின்னு மாத்தி அமைச்சுக்கிட்டாங்க. இவங்க ஐஏஎஸ், அவங்க ஐபிஎஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய முக்கியமான ஒரு பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடியவங்க தான் beela rajesh அவர்கள். beela rajesh அவர்கள் பொறுப்பேற்கும் போது தமிழ்நாட்டினுடைய ஹெல்த் செக்ரட்டரியாக டூ தௌசண்ட் நைன்டீன்ல பொறுப்பேற்கிறாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டைம்ல டெங்கு ஃபீவர் வந்து அதிகமாக பரவிட்டு இருந்தது. அப்போ டெங்கு ஃபீவர் கேசஸ், அந்த டெங்கு கேசஸை வந்து குறைக்கிறதுல இவங்களோட பணி வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா டூ தௌசண்ட் நைன்டீன்ல கோவிட் வந்தப்போ ஸ்டேட்டோட ஹெல்த் பத்தின ஸ்டேட்டோட மெடிக்கல் விஷயங்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு முகமாகவே வந்து beela rajesh அவர்கள் வந்து மாறினாங்க. அதாவது என்னென்ன நிலவரமா என்ன இருக்கு, ஆன் ரெக்கார்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, எத்தனை கோவிட் கேசஸ் இருக்கு, எத்தனை உயிரிழப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தினமுமே மீடியாவை அட்ரஸ் பண்ணி பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தவங்க தான் beela rajesh அவர்கள். அப்போதான் beela rajesh அவர்கள் பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் சேர்ந்தாங்க. பல விமர்சனங்களுக்கும் beela rajesh அவர்கள் அந்த டைம்ல வந்து ஆளானாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா beela rajesh அவர்கள் வந்து பதவியேற்ற போது கோவிட் நைன்டீன் அப்படின்னு வந்தது பெரிய அளவுல உலகம் ஃபுல்லாவே ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல எத்தனை டெத் கேசஸ் வந்து இருக்கு, எவ்வளவு டெத் நடந்தது அப்படின்றத வந்து இவங்க ஆன் ரெக்கார்ட்ல இருந்ததை விட குறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டாக இவங்க மேல வைக்கப்பட்டது. குறிப்பா எதிர்கட்சிகள் வந்து இவங்க மேல வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதாவது இருக்கிற டெத் கேஸை விட இவங்க கம்மியா வந்து ரெக்கார்ட்ல காட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான சில குற்றச்சாட்டுகளானது beela rajesh அவர்கள் மேல வைக்கப்பட்டது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் beela rajesh அவர்கள் மேல ஹெல்த் செக்ரட்டரியாக இருக்கும்போது வச்ச காரணத்தினால அவங்க ஹெல்த் செக்ரட்டரியில இருந்து மாற்றப்படுறாங்க. சோ ஆனா கோவிட் நைன்டீனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து கோவிட் பயத்துல ஒரு லாக்டவுன் பீரியட்ல இருந்துட்டு இருந்த போது இவங்களுடைய இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டினுடைய கோவிட் சுச்சுவேஷன் எந்த மாதிரி இருக்கு அப்படின்றது இவங்க மூலியமா தான் மக்களுக்கு பெரிய அளவுல தெரிய வந்தது. ஸோ அந்த காலகட்டத்துல beela rajesh அவர்கள் மக்கள் கிட்ட பெரிய அளவுல போய் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பல விதமான கிரிட்டிசிசமானது இவங்க மேல வைக்கப்பட்டது, பல விமர்சனங்களானது இவர்கள் மேல வைக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவிட் டெத்ல எவ்வளவு டெத் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்றத வந்து ப்ராப்பரா வந்து ரிப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனமானது முன்வைக்கப்பட்டது. மத்த டிபார்ட்மெண்ட்ஸ் கூட அந்த பேண்டமிக் டைம்ல இவங்க ப்ராப்பரா கோஆர்டினேட் பண்ணல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள், இன்னும் பல அவங்க மேட்டர்னல் டெத்ஸ் வந்து அதிகமாக நடந்தது. அந்த மேட்டர்னல் டெத்ஸ் காரணமாக இன்ஃபெக்டட் பிளட்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அந்த டைம்ல இவங்க மேல விமர்சனங்களா வைக்கப்பட்டது. மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது இவங்க கொஞ்சம் ஹார்ஷா பிஹேவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட் எல்லாம் வந்து நிறைய இவங்க மேல வைக்கப்பட்டாலுமே இவங்க எல்லாத்தையும் தாண்டி beela rajesh அவர்கள் பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு இடம் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய காம் நேச்சர் மற்றும் மீடியாவில அவங்க பேசக்கூடிய அந்த பிரஸ் மீட் எல்லாம் வச்சு அவங்க கொடுக்கும் பொழுது அவ்வளவு தெளிவாக அவ்வளவு காமா எல்லாத்தையுமே வந்து மக் கேள்விகள் வரக்கூடிய கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்ச காரணத்தினால அந்த கோவிட் டைம்ல இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் காரணமாக மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய இடம் பிடிச்சாங்க beela rajesh அவர்கள். லேட்டரா beela rajesh அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பேரை பீலா வெங்கடேஷ் அப்படின்றத மாத்துனாங்கன்னு நான் குறிப்பிட்டிருந்தேன் லீகலாவே. அதுக்கு காரணம் அவங்களுடைய மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ் தான். ராஜேஷ் தாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவங்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இவங்களுடைய டிவோர்ஸ் வந்து beela rajesh அவர்கள், பீலா வெங்கடேஷ் அவர்கள் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்களுடைய அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருந்ததாக வந்து சொல்லப்படுது, சீரியஸான பிரச்சனைகள் இருந்ததாக குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாம ராஜேஷ் தாஸ் அவர்கள் வந்து பணியில இருந்துட்டு இருக்கும் பொழுதே வேற ஒரு விமன் ஐபிஎஸ் ஆபீசருக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்ததாக அவங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணப்பட்டு அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இந்த மாதிரியான காரணங்கள்னாலதான் beela rajesh அவர்கள் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணதாகவும் சொல்லப்படுது. இது அவங்களுக்கு பெரிய அளவுல மனதளவுல பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தினதும் அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸா ஆனதும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்படுது. அவங்களுடைய பிரெயின் டியூமர் வந்ததுக்கு காரணமாக இந்த மாதிரியான அவங்களுடைய மேரிட்டல் ப்ராப்ளம்ஸும் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம twenty twenty four twenty twenty five இந்த பீரியட்ல அவங்களுடைய லீகலா அவங்களுடைய டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி அந்த ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கிறப்போ ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸ் கூட வந்து அவங்களுடைய கணவர் மற்றும் இவங்களுக்கு இடையே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த டைம் பீரியட் இந்த டென்யூரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு எனர்ஜி செக்ரட்டரியாக பீலா வெங்கடேஷ் அவர்கள் வந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டினுடைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸுமே அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா மாறி இருக்கோ, அதுதான் வந்து இவங்களுடைய இந்த ஒரு பாதிப்புக்கு இவ்வளவு தூரம் ஐம்பத்தி ஆறு வயதிலேயே இந்த ஒரு நோயின் தாக்கத்தினால இறந்திருக்காங்கன்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமோன்ற கேள்விகளானதும் முன்வைக்கப்படுது. இதன் காரணமாக அவங்களுடைய டெத் வரைக்குமே அவங்க செப்பரேட்டா தான் வந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்க வந்து தனியாக தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு எனர்ஜி செக்ரட்டரியாக இருக்கிற காரணத்தினால அவங்க இரண்டு பேருக்கும் வந்து ப்ராப்பர்ட்டி ஹோல்டிங்ல வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்தப்போ இவங்க எனர்ஜி செக்ரட்டரியா இருந்த காரணத்தினால அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியில இருந்து எலக்ட்ரிக் சிட்டியை வந்து beela rajesh அவர்கள் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ராஜேஷ் தாஸ் அவர்கள் வந்து ஒரு புகார் வைக்கிறாங்க. அவங்களுடைய அரசாங்க பணியை பதவியை வந்து தங்களுடைய பர்சனல் இதுக்காக வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ராஜேஷ் தாஸ் அவர்களுடைய புகாரானது வைக்கப்பட்டது. ஆனா கோர்ட் வந்து இந்த டிஸ்பியூட் எல்லாம் முடிஞ்சு இந்த லீகலா அந்த டிவோர்ஸ் எல்லாம் வந்து முடியிற வரைக்கும் அதை பெரிய பெரிய அளவுல பொருட்படுத்த முடியாதுன்னு சொல்லி ராஜேஷ் தாஸ் அவர்களுடைய அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து நிராகரிக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால தங்களுடைய இறப்பு வரைக்குமே பீலா வெங்கடேசன் அவர்கள் வந்து அவங்களுடைய ராஜேஷ் beela rajesh என்ற பெயரை பீலா வெங்கடேசன் அப்படின்ற மாதிரி லீகலா மாத்தி இப்போ வரைக்கும் அவங்க தனியா தான் வந்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. மக்கள் மனதுல ஒரு பெரிய அளவுல விரும்பப்பட்ட ஒரு ஆபீசராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க கோவிட் டைம்ல அவங்கள பார்த்து அவங்க தினமுமே பிரஸ் மீட் கொடுக்கறத வந்து பார்த்த பிறகு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட பீலா வெங்கடேஷ் அவங்கள மாதிரியே வந்து ட்ரெஸ் பண்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த மாதிரியான ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் எல்லாம் எப்படி மகாத்மா காந்தி நேரு மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்ணி விடுவாங்களோ அதே மாதிரி பீலா வெங்கடேஷ் அவர்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணி விடுற அளவுக்கு அவங்க மேல வந்து ஒரு விருப்பமானது மக்கள் மத்தியில ஏற்பட்டுச்சு. பீலா வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். அவங்களுடைய எல்டர் டாட்டர் வந்து ஜேர்னலிசம் படிச்சிருக்கிறாங்க. அவங்க ஜேர்னலிஸ்டா வந்து இப்போ பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்க இரண்டாவது டாட்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் இன் சிக்காகோ. அவங்களுடைய பின்னணியின் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அப்பாவும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்காங்க, இவங்களும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், கணவர் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தாங்க. ஆனா ஒரு டிஸ்பியூட் இருந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுடைய குழந்தைங்களுமே அவங்களுடைய பிள்ளைகளுமே வந்து ஒரு ஒருத்தர் ஜேர்னலிஸ்ட், ஒருத்தர் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர், இந்த மாதிரி ஒரு எந்த வகையிலையுமே வந்து ஒரு அதிகாரமும் சரி பணபலமும் சரி எல்லாமே பொருந்தி இருந்துமே தன்னுடைய ஐம்பத்தி ஆறு வயதுல ஒரு நோயின் காரணமாக பிரெயின் டியூமர் அப்படின்ற ஒரு கொடிய நோயின் காரணமாக உயிரிழந்திருக்கிறாங்க. சோ இது மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு பணம்னால அவங்க உயிர் போயிருக்கா, பணம் இல்லாததுனால நோயை வந்து கியூர் பண்ண முடியாம அவங்க உயிர் போயிருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவங்களுக்கு எல்லா வகையிலுமே எல்லா வசதிகளும் இருக்கு, அதிகாரமும் இருக்கு. சோ இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்களாலே வந்து அவங்களோட ஹெல்த் காரணமாக உயிர் பறிப்போகுது அப்படின்னா ஒரு சாமானியனாக எந்த ஒரு வசதியும் இல்லாத ஒரு நபர்னால எப்படி இதை வந்து டாலரேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம அடிப்படையில பீலா வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. அவங்க ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவராக இருக்கிறாங்க. அவங்களாலே வந்து அவங்களுடைய தன்னுடைய நோயை வந்து எப்படி சரிப்படுத்தணுமோ இல்ல அந்த நோய்க்கான ஒரு விஷயங்கள் எப்படி இதை கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரா இருக்கிறப்போ அவங்களுக்கு இதை பத்தின ஒரு புரிதல் இருந்திருக்கும். பட் அவங்களாலேயே வந்து இதை ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்றப்போ அந்த அளவுக்கு நோய் வந்து ஒரு கொடிய கொடிய விஷயமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ சாமானியனாக இருக்கவங்க எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கணும், இதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட செயல்பட வேண்டி இருக்கு, லைஃப் ஸ்டைலை நம்ம எந்த அளவுக்கு மாத்தணும், எந்த மாதிரி ஹெல்த் கான்சியஸோட இருக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் மக்களை சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்துல மக்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து உயிரிழக்கிறது அப்படின்றது மக்கள் மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவங்கள ஹெல்த்தை பத்தின ஒரு சிந்தனைக்கு ஆழ்த்துது அப்படின்னு தான் சொல்லணும். பீலா வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த டென்யூர் முடியறதுக்குள்ளேயே ஐம்பத்தி ஆறு வயதிலேயே வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்றது தான் இன்றைக்கு மக்கள் மனதுல ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.